araneriயின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு தேவை. உங்களது வாழ்க்கை இன்பமான பாதையில் பயணிக்க வேண்டுமானால் மூன்று விஷயங்கள் தேவை. அவை நடந்த பழையதை மறத்தல், நிகழ்வதை கவனமாக நடத்துதல், எதிர்காலத்தில் வரப்போவதை நன்கு சிந்தித்தல். உங்களை தேவையில்லை என முடிவு செய்தவர்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் தப்பாகவே தெரியும். வேண்டாம் என முடிவு செய்தவர்கள் வீண் வம்பு சண்டை வர காரணமாகி கெட்ட வார்த்தைகளை உபயோகிப்பார்கள். சண்டையில் கெட்ட வார்த்தை பேசும் அன்பர்களுக்கு பதிலுக்கு உங்கள் அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசாதவர்கள் அந்த நிமிடத்தில் உங்களை விட உயர்வானவர்களாகி விடுகிறார்கள் என்பதை உணருங்கள். தேவைகளுக்காக உறவாடும் உலகம் இது. நமது தேவை முடிந்ததை உணர்ந்து நாமே ஒதுங்கிக் கொள்ளுதல் புத்திசாலித்தனமும் உத்தமமான செயலும் ஆகும். நாம் பிறருக்கு பயன்பட்டாலும் நாம் திறமை உள்ளவர்தான் என எதிர் தரப்பினரும் உணர்ந்தவர்கள் ஆவார்கள். அந்த வகையில் நன்மையே. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.